கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நூத்தி இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஐந்தாம் வசனத்தினுடைய கடைசி வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், இஸ்ரவேலுக்கோ சமாதானம். நீங்க சமாதானம் என்கிற வார்த்தையை விரும்புகிறவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்று ஏங்குகிறவர்களும் அதிகமான பேர் இருக்கிறார்கள். நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன இருந்து என்னத்துக்கு பிரதர், சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, ஒரே வருத்தம், ஒரே வேதனை, இப்படிதான் ஓடிக்கொண்டிருக்கிற உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரவேலுக்கோ அப்படின்னு சொல்றார். இஸ்ரவேல் அப்படின்னா ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நான் ஆண்டவரை தெரிந்து கொண்டவர்களாகவும் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனாகவும் இருந்தால் எங்களுக்கு சமாதானம் உண்டு. ஆண்டவர் வைத்து போயிருக்கிற சமாதானத்தை நம்ம சுதந்திரிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான காரியங்களை அவர் செய்கிறார். இஸ்ரவேலுக்கு சமாதானத்தை தரக்கூடிய ஆண்டவர். நீங்களும் சுத்த இஸ்ரவேலர்களாக நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் அவர் சொன்ன அந்த சமாதானம், யாருக்கு சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறதோ அவர்களுக்கு சமாதானம் உண்டு. யாருக்கு வேதனைகள் பெருகும் என்று வேதம் சொல்லுகிறதோ அவர்கள் வேதனையோடு வாழ்வார்கள். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. ஆண்டவரே, நான் இஸ்ரவேலனாக மாற எனக்கு உதவி செய்திடணும். அதாவது உம்முடைய பிள்ளையாக மாற எனக்கு உதவி செய்திடணும். உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாக மாற நீர் எனக்கு கிருபை தாரும். உம்முடைய பிள்ளைகளாக நான் வாழ்வதற்கு தேவையான கிருபைகளை தந்து நீர் வழிநடத்தும் ஆண்டவரே அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நாம் கேட்போம். நிச்சயமாகவே அவருடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற சமாதானத்தை நம்ம தொடர்ந்து அனுபவிக்க ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு என்று சொல்லி எங்களை தேற்றினவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் மாறும் பொழுது நீர் எங்களுக்கு சம்பாதித்து வைத்திருக்கிற அந்த சமாதானத்தினால் எங்களுடைய உள்ளத்தை நிரப்புகிறவராய் இருக்கிறீர். கவலையற்ற வாழ்க்கையினால் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர். அந்த சமாதானத்தினால் எங்கள் நாங்கள் எப்பொழுதும் நிரம்பி இருக்க கிருபை தாரும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.